அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு தவம் இருந்தாலும் கிடைக்காத நல்ல செய்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் ரிஷபராசிக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா அந்த அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சூரியன் புதன் தனுசும், தனுசு ராசியில் சுக்கிரனும் இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சியாகிறார். கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றில் செவ்வாய் இருக்கிறாருங்க. அவர் உங்களுக்கு அளப்பரிய தைரியத்தையும் துணிச்சலையும் தரக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தன்னம்பிக்கையை அதிகப்படுத்த இருக்கிறாரு. சூரியனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியை பார்ப்பதால் ஆத்ம பலம் அதிகரிக்குங்க. பதவி உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த உத்தியோக ரீதியான பல முன்னேற்றங்களை நீங்கள் தற்போது எதிர்பார்க்கலாங்க. அதே போல் எட்டில் சுக்கிரன் இருக்கிறார். தொழில் முன்னேற்றம் லாபமும் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் பணம் பெரிய பிரச்சனையாக இருக்காதுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் பலனளிக்குங்க. போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய அசையா சொத்து வாங்கும் யோகம் உண்டுங்க. வாழ்க்கை தரம் உயரக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் இருக்குது. அதனால் உங்களுடைய முன்னேற்ற சம்பந்தமான முயற்சிகளுக்கு மேற்கொள்ள சிறந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் அனுகூலமான நிலையில சஞ்சரிக்கிறாருங்க. அதே போல் இந்த வாரம் முழுவதுமே குரு பகவானால் நன்மை எதையும் எதிர்பார்க்க இயலாது. ஏனால் உங்களுடைய ஜென்ம ராசியில் வக்ரத்தில் இருக்கிறாருங்க. அதே போல் லாபஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருப்பது மிகவும் சாதகமான ஒரு கிரகநிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால இந்த வாரத்துல வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்கும் என்பதால் நீங்கள் வருமான பற்றின கவலை உங்களுக்கு வேண்டாங்க. அதே போல் கடன் வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. உங்களுடைய ஜென்ம ராசியில் உலவும் குருவினால் செலவுகள் சற்று அதிகமாக இருக்குங்க. அதனால் தேவையான செலவுகளை மட்டும் மேற்கொள்வது மிக மிக நல்லது. இந்த மாதம் இந்த வாரம் முழுவதுமே சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதால் ஆரோக்கியத்தை அவர் பாதுகாத்தருள்வாருங்க. உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ கணவன் மனைவி பிரிந்திருக்க நேரிடும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது இருப்பதால் திருத்தல தரிசனம் மகான்களுடைய ஆசை கிடைக்க இருக்குதுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் அயோத்தி சென்று வரும் மகத்தான பாக்கியம் கிடைக்க இருக்குது. லாபஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவினுடைய பலத்தினால் எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. சுக்கிரன் ராசி மாறுவதால் எதிர்பாராத செலவு ஒன்றை நீங்கள் இந்த வாரத்தில் சமாளிக்க வேண்டி வரும். ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா குருவினுடைய இந்த ஜென்ம ராசி வக்ரகதி மற்றும் சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக ஏதாவது ஒரு வகையில் சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் சற்று கவனமாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் ரிஷப ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் தனது ஆட்சி பீடமாக உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் இருப்பதால் கடின உழைப்பும் அலைச்சலும் மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. உங்களுடைய உழைப்பிற்கு அங்கீகாரமும் பாராட்டுதலும் கிடைப்பது மனதிற்கு உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்க இருக்குது. ஒருவேளை வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் தாராளமாக இந்த வாரத்தில் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. அதே போல் குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரிந்திருக்க நேரிடும். கப்பல்களில் பணியாற்றி வரும் ரிஷபராசினருக்கு ஊதிய உயர்வு நிச்சயம் கிடைக்கும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறைக்கு அதிகாரியான சனி பகவான் அனுகூலமாக சஞ்சரிக்கும் நிலையில ராகுவும் சுக்கிரனும் சுபபலம் பெற்றிருப்பதால் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு மிகவும் அனுகூலமான ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்களுடைய விலை சென்ற மாதத்தை விட குறைவதாலும் சந்தையில் உங்களுடைய பொருட்களுக்கு தேவை அதிகரிப்பதாலும் உற்பத்தியை நீங்கள் அதிகரிக்கலாங்க. லாபம் உயர இருக்குது. புதிய முயற்சிகளிலும் விஸ்தரிப்பு திட்டங்களையும் அதிகரிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. வங்கி மற்றும் தனியார் நிதி நிறுவனங்களுடைய உதவி தக்க தருணத்தில் கிடைக்க இருக்குது. சூரியன் சிறந்த சுபபலத்துடன் சாதகமாக சஞ்சரிப்பதால் அரசாங்க உதவி எளிதில் கிடைக்குங்க. கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைக்க இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும் என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஆதிபத்தியம் கொண்ட சுக்கிரன் மட்டுமே முதல் மூன்று வாரங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்கள் எதுவும் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. வருமானம் சுமாராக இருக்குங்க. அதே போல் வாய்ப்புகளும் ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். வரவும் செலவும் சமமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கல்வித்துறைக்கு அதிபதியான புதன் உதவிகரமாக சஞ்சரிக்கவில்லைங்க. அதே போல முதல் இரண்டு மூணு நாட்கள் பாடங்கள்ல மனதை செலுத்த இயலாமல் சோம்பல் அதிகரிக்குங்க. நினைவாற்றல் குறையுங்க. தற்போதைய தசாபுக்திகள் பாதகமாக இருப்பின் தரக்குறைவான மாணவர்களுடைய சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது உங்களுடைய எதிர்கால கல்வி முன்னேற்றத்தை கடுமையாக பாதிக்கும் என்பதால் கவனம் தேவைங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் சாதகமாக இல்லைங்க. எதிர்பார்த்த மழையினால பயிர்கள் சேதமடையுங்க. கால்நடைகள் உடல் நலன் பாதிக்கப்படுவதால மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்மணிகள் தங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. பல பெண்மணிகள் வெளியூருக்கு சென்று வர நேரிடுங்க. வேலை பார்க்கும் மனிதருக்கு பொறுப்பும் உழைப்பும் அதிகரிக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்து. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சனி செவ்வாய் இணைப்பு அவ்வளவு சாதகமானது அல்லங்க. கலத்திர பிரச்சனைகள், அதாவது கணவன் மனைவி பிரச்சனைகள் அடிக்கடி எழுங்க. ஊர் மாற்றம் அல்லது வீடு மாற்றம் நிகழும் வாய்ப்பு உண்டு. வாகனத்தில் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல ரிஷபராசினியர்களுக்கு இரண்டாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை சந்திராஷ்டமம் இருப்பதால பேச்சில் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டும். அப்படியே ஏற்பட்டாலும் கூட நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை சமாளிப்பது அவசியங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். இயன்றளவு சிவாலயம் சென்று இறைவனை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது.